ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பாப்பாவை ஸ்கூல் சேர்க்க போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். மண்டே வந்து சண்டே கோயிலுக்கு போயிட்டு மண்டே வீடியோ போட்டுடலாம்னு நினச்சேன். திடீர்னு பார்த்தேன்னா பாப்பாவுக்கு அட்மிஷன் இன்னைக்கு ஓப்பனில் இருக்குது, போய் பாப்பாவை சேர்த்துடலாம் அப்படின்னாங்க. அப்போ சரி ஓகே, எங்கள் வீட்டுக்காரங்களும் சென்னைக்கு கிளம்பிடுவாங்க ஆஃபீஸ்க்கு, அங்கேருந்து அப்படியே வேலைக்கு போகிற மாதிரி, நான் ஊரில் இருக்கிற மாதிரி தான். ஏன்னா பாப்பாவோட படிப்புக்காக தான் நான் ஊரில் ஸ்டே பண்ணுறேன். ஸோ அதனால் அம்மா அப்பா கூட இருந்து இனிமேல் பாப்பாவை இங்கே படிக்க வச்சுட்டு ஊர்லேயே இருந்து தான் வீடியோ போட போகிறேன் மக்களே. அதனால் சரி, அவங்க அப்பா சென்னை கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு பாப்பாவை சேர்க்குறதுக்கு சேர்ந்தே போய் சேர்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா அவங்க அண்ணா பையன் அங்கே தான் படிக்கிறான். அதனால் அத்தான், அக்கா, குட்டி பையன் எல்லாரும் தான் போனோம். பாப்பா சென்னையில் இதுக்கு முன்னாடி வந்து ப்ளே ஸ்கூல் தான் சும்மா ஜஸ்ட்டு சேர்த்து விட்டுருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஒத்தையில இருக்கா அப்படின்றதுக்காண்டி, அங்கே போனால் பசங்களோட பேசுவா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பா அப்படின்றதுக்காண்டி வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போடுறோமே அப்படின்னு சொல்லி தான் அங்கே ப்ளே ஸ்கூல் சேர்த்துருந்தேன். இப்போ தான் ப்ராப்பராக ஃப்ரீ கேஜி சேர்க்க போகிறோம். அவங்க ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸ்கூல் சூப்பராகவே இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாப்பாவுக்கு அட்மிஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்தாச்சு. இனிமேல் ப்ராப்பராக அவங்க வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்து அதில் தான் எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் தான் ஃபீஸ் கட்டுறது, பாப்பா யூனிஃபார்ம், புக்ஸு, எப்போ ஸ்கூல் ஓப்பன் எல்லாமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ராப்பராக எல்லா ஸ்டெப்ஸும் நடக்கும். இப்போதைக்கு பாப்பாவுக்கு அட்மிஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணி பா பாப்பாவுக்கு ஃபோட்டோலாம் எடுத்து எல்லாமே ப்ராசஸ் முடிஞ்சுது. அவ்வளோதான் மக்களே, இனிமேல் பாப்பா இங்கே தான் படிக்க போகிறா. மண்டே வந்து இதனால தான் உங்களுக்கு வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களும் ஊருக்கு கிளம்புனாங்களா, அதனால அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சோகமாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு நேற்று அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன் வீடியோ பண்ணாமல். அதே போல் நெட்டும் இன்னும் ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு இன்னும் கொடுக்கல, சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா எனக்கும் நெட்டு ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு வீடியோ போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அப்புறம் ரெகுலராக வீடியோ போடுவேன் மக்களே. கண்டினியூவாக நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். Thank you மக்களே.